Hello friends, welcome to Magizhma kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிம்பிள் ரெசிபி சிக்கன் குழம்பு எப்படி வைக்கலான்றதை பார்க்கலாம் வாங்க. அதில் நிறைய வெரைட்டி இருக்குது, பட் இது வந்து ரொம்ப சிம்பிள் தான். அது உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாகவே இருக்கும். அதுக்கு நம்ம வந்துட்டு அஞ்சு மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்திருக்கேன். அதை தோல் உரித்து எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் தக்காளியும் மீடியம் சைஸில் ஒரு அஞ்சு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். இது ரெண்டுத்தையுமே வந்துட்டு நல்லா கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஃபஸ்ட்டு பேனில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றிட்டு அஞ்சு ரெண்டு துண்டு பட்டை, அரை பிரிஞ்சலை போட்டுக்கோங்க. மூணு ஏலக்காய், சோம்பு, சீரகம், அஞ்சு கிராம்பு போட்டுக்கோங்க. அது கொஞ்சம் நல்லா எண்ணெயில் ஃப்ரை ஆன பிறகு நம்ம கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை வந்துட்டு இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. நான் வெங்காயம் வந்துட்டு ஃபுல்லாக ஆட் பண்ணல, முக்கால்வாசி வெங்காயம் வந்துட்டு நான் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் வந்து எடுத்திருக்கேன். ஏன் எடுத்து வச்சுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்துட்டு கொஞ்சம் கிரைண்ட் பண்ணி ஊற்றினா கொஞ்சம் கிரேவி எக்ஸ்ட்ரா ஆகும் அப்படின்றதுக்காக அதை செப்ரேட்டாக எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இதை வந்துட்டு நல்லா எண்ணெயிலேயே வந்துட்டு கொஞ்சம் நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். இந்த அளவு வந்துட்டு நான் கிரைண்ட் பண்ணுறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன், அரைக்கிறதுக்காக. ஸோ மீதி எல்லாம் இதில் போட்டிருக்கேன். நல்லா வந்துட்டு எண்ணெயிலேயே நல்லா வதக்குங்க. ஃபுல்லாக நல்லா வதங்கணும். அந்த பச்சை வாசனை ஃபுல்லாக ஆனியன்லேருந்து போகணும். எதுக்கு நான் வந்து சிக்கன் குழம்புல நிறைய ஆனியன் சேருங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்கன்னா, ஆனியன் வந்துட்டு நம்ம உடம்புல இருக்க அந்த செல்ஸுக்கு வந்துட்டு ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒவ்வொரு ஃபுட்டும் வந்துட்டு நம்ம உடம்புல இருக்க ஒவ்வொரு பார்ட்டுக்கு வந்து இம்பார்ட்டன்ட். அந்த மாதிரி தான் ஆனியன் வந்துட்டு எல்லா ஃபுட்லேயும் எதுக்கு காமனாக சேர்க்குறாங்கன்னா, அந்த செல் நம்ம உடம்புல இருக்க அந்த செல்ஸுக்காக இந்த ஆனியன் வந்துட்டு அவ்வளோ யூஸ் ஆகும். ஸோ இப்போ நான் வந்துட்டு இதை கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுட்டு, இப்போ நான் வந்துட்டு ஒன் கேஜி சிக்கன் எடுத்திருக்கேன். அந்த ஒன் கேஜி சிக்கனை வந்துட்டு ஃபஸ்ட்டு வாங்கிட்டு வந்தோடனே வாஷ் பண்ணிவிடுங்க. வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கு அதுக்கப்புறம் கல்லுப்பு கொஞ்சம், மஞ்சத்தூள் கொஞ்சம் நல்லா போட்டுட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுருங்க. அது வந்துட்டு ஒரு ஒரு ஒன் மினிட் டூ மினிட் ஊறட்டும் நல்லா. ஸோ அதுக்கிடையில வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெங்காயம் வதங்கிடுச்சு. இந்த பதத்துக்கு நல்லா வெங்காயம் வதங்கணும். எவ்வளோக்கு எவ்வளோ நல்லா வெங்காயம் வதங்குதோ அந்த அளவுக்கு வந்துட்டு கிரேவி சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ இது கூட வந்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கோங்க. நான் வந்துட்டு ரெண்டு டேப் ரெண்டரை டேபிள் டேபிள் ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டிருக்கேன். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கொஞ்சம் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடும்போதே அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு மேலே கொஞ்சம் கல்லுப்பு போடுங்க. ஏன்னா அது கடாயில் சுத்தமாக ஒட்டாது. நம்ம வெறும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்துட்டு இந்த வெங்காயத்து கூட போட்டிங்கன்னா கடாயில் ஃபுல்லாக ஒட்டிக்கும். அது வந்துட்டு கொஞ்ச நேரத்துலேயே கருகிடும். ஸோ அது கூட வந்து கொஞ்சம் கல்லுப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நான் இந்த குழம்புக்கு தேவையான கல்லுப்பு வந்துட்டு நான் அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கூடவே நான் ஆட் பண்ணிட்டேன். ஸோ நான் இப்போ வந்துட்டு அது கூட நான் கட் பண்ணி வச்சுருந்த தக்காளி ஆட் பண்ணுறேன்.
நான் ஆட் பண்ணிட்டேன் தக்காளி. இந்த தக்காளி வந்துட்டு நல்லா கேஸ் வந்துட்டு சிம்மில் வச்சுருங்க. நல்லா ஒரு கொஞ்ச நேரம் வந்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. அது கொஞ்ச நேரத்துலேயே வந்துட்டு உப்பு போட்டிருக்கிறதுனால அந்த வெங்காய தக்காளி வந்துட்டு சீக்கிரமாக வதங்கிடும். அதுக்குள்ளே நான் வந்து சிக்கனை வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ தக்காளி வதங்கிட்டே இருக்கும்போது நல்லா மேஷ் பண்ணி விடுங்க தக்காளியை. அது இன்னமும் வந்துட்டு சீக்கிரமாக வதங்கிறதுக்கு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ இந்த மாதிரி வந்துட்டு நல்லா மேஷ் பண்ணிவிடுங்க. ஸோ எண்ணெய்லாம் தனியாக பிரிஞ்சு வந்து பாருங்கள். ஸோ இன்பிட்வீனில் வந்துட்டு நான் வந்து அந்த வெங்காயமும் தக்காளி இதெல்லாம் அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ இப்போ ஃபுல்லாக வந்துட்டு இந்த இது வந்து ஃபுல்லாக தக்காளியும் வெங்காயமும் நல்லா வதங்கிடுச்சு. எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள். ஸோ நான் இப்போ வந்துட்டு அது கூட வந்து தக்காளி, ஒரு சின்ன சைஸ் தக்காளி, ஆல்ரெடி நான் எடுத்து வச்சுருந்த கொஞ்சம் வெங்காயம், ஒரு பச்சை மிளகா, கொஞ்சம் சோம்பு போட்டு அரைச்சி எடுத்துருக்கேன். ஸோ நான் அதை இதை ஊற்றிக்கிறேன். Because எனக்கு கிரேவி கொஞ்சம் வேணும் அப்படின்றதுனால. இது கூட வந்து தேவையான அளவு தண்ணியும் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ நான் தண்ணி கொஞ்சமாக தான் ஒரு கிளாஸ் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இதை நல்லா வந்துட்டு கிளறி விட்டுருக்கோம் கிளறி விட்டுக்கோங்க. இது கூட வந்துட்டு நான் இப்போ வந்துட்டு மிளகாத்தூள் ஆட் பண்ண போகிறேன். இது கூட வந்து நான் குழம்பு மிளகா தான் ஆட் பண்ணுறேன். நான் வந்து ரெண்டு டீஸ்பூன் ஒன்றரை டீஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். Because குழந்த இருக்குது சாப்பிட்ணும் அப்படின்றதுக்காக நான் ஒன்றரை டீஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இதை கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா நல்லா வதக்கிடுங்க. இது ஒரு கொதி வந்த பிறகு இந்த மாதிரி பபிள்ஸ் வரணும். இந்த டைமில் வந்துட்டு கரம் மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ நான் சக் சக்தி கரம் மசாலா எடுத்திருக்கேன். ஒரு நான் ஒன்றரை டீஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். இதையும் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கிரேவி பாருங்கள், நல்லா திக்காக இருக்குது. ஸோ மழை சீசனுக்கெல்லாம் நீங்கள் சிக்கன் கிரேவி எதனா பண்ணணுன்னா நான் சொன்ன மசாலாலேயே வந்துட்டு நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. ஸோ நல்லா வந்துட்டு கொதிச்சிச்சு. ஸோ இந்த டைமில் வந்துட்டு நான் சிக்கனை ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு கிரேவி வந்துட்டு நிறைய வேண்டாம், தொக்காக பண்ணணுன்னா நீங்கள் வந்துட்டு அந்த மிக்சியில் அரைச்ச அந்த விழுதை வந்து சேர்க்காதீங்க. அந்த எண்ணெயிலே வந்துட்டு வெங்காயமும் தக்காளியும் போட்டு வதக்கிட்டு அப்படியே சிக்கன் ஆட் பண்ணிவிட்டு அது கூட வந்து மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. ஸோ நல்லா கிளறி விட்டுருங்க. இப்படி இந்த மாதிரி வந்து கிளறுங்க. அடி சைட்லேருந்து கிளறுங்க, அப்போ தான் சிக்கன் உடையாது. ஸோ நான் இது கூட வந்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன்.
உங்களுக்கு எவ்வளோ தேவையான அளவு சிக்கன் தண்ணி வேணுமோ நீங்கள் இந்த சிக்கனில் ஆட் பண்ணிக்கோங்க. எல்லோரும் சொல்லுவாங்க சிக்கன்லேருந்து நிறைய தண்ணி வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. சிக்கன்லேருந்து அந்த அளவுக்குலாம் தண்ணி வராது, கொஞ்சமாக தான் வரும். ஸோ நல்லா நீங்கள் சிக்கன் வேகணும் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே தண்ணி வைக்கணும். நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன், நல்லா சிக்கன் வேகணும் அப்படின்றதுக்காக. ஸோ நான் இதை வந்துட்டு ஃபுல் ஃபுல் ஃப்ளேமில் வந்துட்டு ஒரு கொஞ்ச நேரம் வைக்க போகிறேன். ஸோ நான் ஒரு பேன் ஒரு மூடி எடுத்து வச்சுருங்க. கொஞ்ச நேரத்துலேயே வந்துட்டு நல்லா கொதி வந்துடும். கொஞ்சம் நல்லா அடி பிடிச்சிக்காத மாதிரி கொஞ்சம் வதக்கி விட்டுடுங்க. குழம்பு நல்லா கொதிக்குது. இது கூட வந்துட்டு நான் ஒரு அஞ்சு அஞ்சு லீவ்ஸ் புதினா தான் எடுத்திருக்கேன். அஞ்சு இலை புதினா தான் எடுத்திருக்கேன். ஏன் எடுத்திருக்கேன்னா, இந்த கொதிக்கும் போது நீங்கள் அந்த அஞ்சு அஞ்சு இலையோ இல்லை ரெண்டு உங்களுடைய அந்த சிக்கனோட குவான்டிட்டியை பொறுத்து ஒரு மூணு இலை நாலு இலை அந்த மாதிரி போட்டிங்கன்னா வாசனை வந்துட்டு சூப்பராக இருக்குங்க. வீடு ஃபுல்லாக இருக்கும் வரும் வாசனை, அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும் வாசனை. ஸோ நான் இதில் வந்துட்டு வெறும் ஃபைவ் லீவ்ஸ் தான் எடுத்திருக்கேன். நல்லா வதக்கி விட்டுருங்க. இது கூட வந்துட்டு கொஞ்சம் நான் கொத்தமல்லி ஆட் பண்ணிட்டேன். ஏன்னா இப்போ ஆல்மோஸ்ட் சிக்கன் வெந்துடுச்சு நல்லா. பாதி அளவு சிக்கன் வெந்துடுச்சு. ஸோ நான் இப்போ கொத்தமல்லி ஆட் பண்ணிடுறேன். ஏன்னா அந்த கொத்தமல்லியோட சாறு வந்து கொஞ்சம் இறங்கணும் அப்படின்றதுக்காக நான் இறக்கி போட்டிருக்கேன். இது கூட வந்துட்டு நீங்கள் மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஆட் பண்ணேன், ஆனால் அதை நான் உங்களுக்கு காட்ட மறந்துட்டேன். இது கூட வந்துட்டு ரெண்டு டீஸ்பூன் மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த ரெய்னி சீசனுக்கு இது கொஞ்சம் ஹெல்த்தி ஃபுட்டாக இருக்கும். Thank you.